Hi friends, welcome to our channel. நான் இன்னும் காலத்தை பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் சாப்பிட்டும் கொண்டு சாய குடிச்சுட்டுருக்கேன். சாய இந்த கிளாஸு இது பண்டுள்ள கிளாஸ், ഒരുപാട് വർഷം പഴക്കമുള്ള ഗ്ലാസ്. ഇപ്പോൾ എല്ലാം കപ്പില്ല, പണ്ട് ഇതൊക്കെ ഗ്ലാസ്സൊക്കെ ഉണ്ട്. ഇതുപോലെ ചായക്കടയിൽ ചായ കുടിച്ചത് ഗ്ലാസ്. അപ്പോൾ நான் ரெண்டு நாளாக வீடியோவே எடுக்கலை. வீடியோ வீடியோ எடுக்க பார்ப்பேன். அவனை வீடியோ எடுத்து நம்ம வீட்டில் வேலையெல்லாம் செய்யுമ്പോൾ ரொம்ப டைம் எடுக்கும். அப்போ അതുകൊണ്ട് எடுக்கல. அப்போ ഇന്ന് കാലത്തെ എല്ലാ വേലയും முடிச்சாச்சு. நான் சோறு வச்சாச்சு, பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் பண்ணியாச்சு. சாம்பார் பண்ணேன். சாம்பார் பண்ணால் நமக்கு என்ன இல்லை உச்சைக்கு லஞ்சுக்கும் கூட சேர்த்து சாம்பார் ஆகும். அது காரணம் சாம்பார் காலத்தை வச்சாச்சு. இனி மீன் மட்டும் வாங்கினா எங்களுக்கு இங்கே மீன் வந்து ஒன்பது மணிக்கு இங்கே வீட்டுக்கிட்ட கொண்டு வருவேன், அதுலேருந்து வாங்கல. அப்போ ஒன்பது மணிக்கு ஒரு கடை, மீன் கடை உண்டு, பத்து மணிக்கு ஒன்று உண்டு. அப்போ அது ரெண்டும் ஒன்று வாங்கலை மீன். அடுத்து முக்கியமாக இன்னும் வேளாங்கண்ணி போகிறோம் நாங்கள். வைகுന്നേരം போவோம் இங்கேருந்து. வைகுന്നേരം போய் நாளை காலത്തെ அங்கே எத்தும். அப்போ நாளை அங்குள்ள வீடியோ எடுப்பேன், எடுக்க முடிஞ்சால் எடுப்பேன். நாளை சண்டேயா, அப்போ அங்கே சர்ச்சில் பயங்கர கூட்டமாக இருக்குன்னு தோணுது எனக்கு. நாங்கள் ஞாயிறு முறை போனதில்லை இதுக்கு முன்னே. அப்போ ஃபஸ்ட் டைம் தான் ஞாயிறு முறை போகிறது. பயங்கர கூட்டமாக இருந்தால் நமக்கு வீடியோ எடுக்கிறது கஷ்டம். பார்ப்போம், வீடியோ எடுக்க முடிஞ்சால் நான் எடுப்பேன். அப்போ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் காலத்தோட விசேஷம். இனி துணியெல்லாம் நனைச்சி வச்சிருக்கேன், அதை கொண்டு விரிச்சணும். இங்கே வந்து வெயில் சுத்தமாக வெயில் இல்லை. நான் வந்த பிறகு தோணுது, இங்கே மழை எப்பவும் மழை தான், வெயிலே இல்லை. துணி உணங்கிறதுக்கு வந்து பயங்கர ஒரு கஷ்டமாக இருக்குது நமக்கு உணக்கி எடுக்கிறதுக்கு. ஒன்று எல்லா இடம் மரமாக இருக்குது, வெயில் அடிக்காது இங்கே அவ்வளோவா. அப்போ துணி உணங்கிக்கிட்டக்கும் கொஞ்சம் கஷ்டம். அப்போ പിന്നെ കാലത്തെ അപ്പോൾ അതുകൊണ്ട് നനച്ച് എല്ലാத்தையும் വിരിച്ചണം. ഇനി വിരിച്ച പോகிறேன். ചായ കുടിച്ചിട്ടുണ്ട് ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் மாடியில் வந்து நிற்கேன் துணியை காய போடக்கு. ஆனால் இங்கே பார்த்தீங்களா எல்லாம் பாயல் பிடிச்சி. நம்ம கவனமாக நிற்கலைங்க நமக்கு நல்ல பணி கிட்டும். இங்கே ஒன்று மழை பெய்து நல்ல ஈரமாக இருக்குது, அங்கங்கே தண்ணியாட்டு இருக்குது. இப்போ கவனமாக நிற்கலைங்க என்ன ஆகும், சறுக்கும். நான் இப்போ துணி எல்லாம் காய போட வந்திருக்கேன். ஒரு சந்தோஷம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இங்கே என்ன வாஷிங் மிஷின் இது ட்ரையர் வந்து ஓடாத இருந்து ஜாம் ஆகினது. அப்போ வெயிலில் துணி வந்து காய போட்டாலும் இது மழை உள்ளது காரணம் உணங்கவே இல்லை. இன்னும் நாங்கள் அதை எப்படி எல்லாமோ வேலை பார்த்து என்ன சொல்ல எப்படி எல்லாமும் வேலை பார்த்து அது இது ஓடுது, ட்ரையர் வந்து ஓடுச்சு. அது வந்து பயங்கர ஹாப்பியாச்சு. எல்லாத்தையும் நான் உணக்கி கொண்டு வச்சுருக்கேன். இனி சும்மா ஒன்று ஜஸ்ட்டு நமக்கு இட்டு எடுத்தாதி. இங்கே சுத்தமாக வெயிலே இன்னும் இல்லை. மழை வந்து ஒரு மாதிரி மங்கி இருக்குது. காற்று சுத்தமாக இல்லை. அதாக்கும் காற்றெங்கிலும் அடிச்சிருந்தா துணி கொஞ்சம் உணங்குச்சு, அதுவும் இல்லை. என்ன பண்ணது, அங்கே பயங்கர சூடு, இங்கே பயங்கர எப்பவும் மழையாக இருக்குது. நான் வந்தப்போ தான் மழையே இங்கே தொடங்குச்சு. அதுக்கு முன்னே இங்கே பயங்கர சூடுன்னு எல்லாம் தான் சொல்லியிருந்தேன். இப்போ இங்கே மழை பெய்யுது நல்லா. அப்போது என்ன பண்ண ஃப்ரெண்ட்ஸு, நமக்கு எனக்கு வந்து துணி டெய்லி உள்ளது உணக்கி எடுத்தே ஆகணும். என்னென்னு பார்த்தீங்கன்னா நான் அவ்வளவு துணி ஒன்றும் அங்கேருந்து கொண்டு வரல, நிறைய ஒன்றும் அப்படி எடுத்துகிட்டு வரல. நமக்கு தேவையானது கொஞ்சம் துணி, ஒரு மாதத்தை கணக்காக்கி துணி எடுத்துகிட்டு வந்தேன். அப்போ இங்கே வெயிலும் கூட இல்லாத ஆகும்போது நமக்கு துணி உணங்கி கிட்டதே இல்லை. இப்போ இன்னும் எனக்கு ட்ரை ட்ரையர் ஒர்க் ஆனது வந்து பயங்கர ஹாப்பி. இங்கே கீழே எல்லாம் தண்ணியாக இருக்கா, அப்போ விரிக்கிறதுக்கே ஒரு மாதிரி இருக்குது. ஆல்ரெடி உணக்கி எடுத்துன்னு வந்தேனே, கீழே விழுந்தா தண்ணியில் விழும். சரி, அப்போ எல்லாத்தையும் எல்லாத்தையும் காய போட்டுட்டே வரேன். நான் துணியெல்லாம் காய போட்டுட்டு பிறகு வீடியோ எடுக்கவே இல்லை. வீடியோ எடுக்க ம ஒன்று மறந்தே போச்சு. அடுத்து நாங்கள் மீன் கடைக்கு போயிருந்து மீன் வாங்க. அப்போ மீன் கடை ஒன்றும் நான் வீடியோ எடுக்கலை. அங்கே நிறையா ஆட்கள் அதுபோல் தெரிஞ்சவிய நிறைய பேர் உண்டு. அது காரணம்னு நான் அங்கே போய் வீடியோ ஒன்றும் எடுக்கலை. மீன் வாங்கி அதை பொரித்து கூட்டு வச்சலன்னு பொரித்து, சின்ன குட்டி சாலை. அப்போ அதை பொரித்து சாப்பிட்டு இப்போ சோறൊക്കെ சாப்பிட்டு மணி இப்போ ரெண்டாச்சு. கிளாக்கு இதாக இருக்குது, மணி ரெண்டாச்சு. அப்போ அது ஒன்றும் நான் வீடியோ எடுக்கவே இல்லை. இங்கே இப்போ நல்ல மழை குடுங்குது, நல்லா இருண்டு வருது, நல்ல மழை பெய்யும்னு தோணுது எனக்கு. ரெண்டு மணி ஆச்சா. எங்களுக்கு இப்போ வேளாங்கண்ணி நான் கா சொன்னேன் இல்லை நேரமே, வேளாங் வேளாங்கண்ணி போல் டைம் ஆகி வருது. மூணு மணிக்கு எங்களுக்கு இங்கேருந்து கிளம்புற மாதிரி இருக்குது. ஆனால் என்ன பண்ணுறது, நல்ல மழையும் வருது. அப்போ போய் தானே ஆகணும், ஆல்ரெடி புக் பண்ணியாச்சு இல்லை, அப்போ அது வந்து போய் தான் ஆகணும். அப்போ நான் இன்னும் உள்ள விசேஷம் ഇതൊക്കെ தான். இங்கே நான் இனி வேளாங்கண்ணிக்கு பஸ்ஸில் ஏறுறது அது வே அடுத்த விளாகட்டு இடுதேன், பஸ்ஸில் ஏறி கிளம்புறது. இந்த வீடியோ நான் இப்படியே முடிச்சுதேன். ஒரு குட்டி விளாகு, ஒன்றும் இல்லை, சும்மா ஒரு விளாகு, நான் என்ன பண்ணுதேன்னு உள்ள விளாகு. அப்போ இன்னொரு வீடியோவில் பார்க்குறேன். அது வரைக்கும்.